அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். மன்னாரில் மலேரியா தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நாளைய தினம் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அனுஷ்டிக்க உள்ள உலக மலேரியா தடுப்பு தினத்தை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் மூலம் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகமும் மன்னார் மலேரியா தடுப்பு பிரிவு ஆகியவை இணைந்து மன்னார் மாவட்டத்தில் மலேரியா தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து ஆரம்பித்து மன்னார் பிரதான சுற்றுவட்டம் கச்சேரி வழியாக மீண்டும் மன்னார் பொது வைத்தியசாலையை பேரணி வந்தடைந்தது. இந்த நிகழ்வில் மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் தர்மராஜ் வினோதன், மன்னார் மலேரியா தடுப்பு பொறுப்பு வைத்திய அதிகாரி பிரியதர்ஷன் மற்றும் வைத்தியர்கள், உத்தியோகத்தர்கள், மன்னார் ரோட்டரி கழகத்தின் தலைவர் திருமலைராசா தனேஷ் மற்றும் ரோட்டரி கழகத்தின் உறுப்பினர்கள், சுகாதார திணைக்களத்தின் பணியாளர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்விற்கான அனுசரணையை மன்னார் ரோட்டரி கழகம் வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அனுசரிக்கப்பட உள்ள உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு மலேரியா நோய் தொடர்பான விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு வழங்கும் முகமாக இன்றைய தினம் சுகாதார திணைக்களம், கல்வி திணைக்களம் மற்றும் ஏனைய திணைக்களங்களின் பங்களிப்போடும் அதே போல ரோட்டரி கழகம் போன்ற கழகங்களினுடைய பங்களிப்போடும் இன்றைய தினம் ஒரு விழிப்புணர்வு பேரணி இடம்பெற இருக்கின்றது. மலேரியா நோய் என்றால் என்ன, அதை எவ்வாறு நாங்கள் தடுக்கலாம் ஒரு சமூகமாக என்பது தொடர்பாக எமது பிராந்திய மலேரியா தடுப்பு பிரிவின் பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் பிரியதர்சன் அவர்கள் இப்போது சில வார்த்தைகள் கூறுவார்.
யாவருக்கும் நேர வணக்கங்கள். மலேரியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுலேருந்து இலங்கையில் இல்லை. ஆனால் உலக நாடுகளில் இன்னுமே மலேரியா ஒரு பெரிய தாக்கத்தை தருது. எங்கள் நாட்டில் மலேரியா திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு காரணம் மலேரியா நோயாளர்கள் உள்ள இல்லை. ஒரு நோயாளி வந்தால் இங்கே நிறைய நுழம்பு இருக்குது. அது அந்த நுழம்பு வந்து நோயாளிக்கு குத்திச்சேன்னு சொன்னால் திரும்பி மலேரியா வந்துடும். அப்போ இந்த விழிப்புணர்வு இப்போ வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முக்கியமாக வெளிநாட்டுக்கு போகிறார்கள், மலேரியா உள்ள நாடுகளுக்கு போகிறார்கள். தயவு செய்து எங்கள்கிட்ட தடுப்பு மருந்துகள் இருக்குது, இலவசமாக கொடுக்குறோம், அதை எடுத்துகிட்டு போகணும். இந்த செய்தியை வந்து இங்கே வந்து சரியான குறைவு எடுக்கிறாங்க. அப்போ இந்த செய்தியை வந்து பொதுமக்கள்கிட்ட பரப்பணும். அதுக்கு தான் நாங்கள் எல்லா இடத்துலேருந்து பாடசாலை மாணவர்களிருந்து ரெட் கிராஸ் மற்ற எங்களோட சுகாதார திணைக்களம் எல்லாரையும் கூப்பிட்டது. மற்றது வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தோடனேயும் உங்களுக்கு காய்ச்சல் இருந்தால் நீங்கள் மருந்தெடுக்க போக நான் மலேரியா உள்ள நாட்டுக்கோ இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னால் உடனடியாக மலேரியா பரிசோதனை செய்து மலேரியா இருந்தால் உடனே நோயை இனங்காணலாம். அப்படி செய்கிறதால நோயாளியை விட்டால் நுழம்பு நோயாளிக்கு கடிச்சதுன்னு சொன்னால் நுழம்புக்கு பரவிடும். அது பிறகு எல்லா இடத்துலையும் பரவிடும். அப்போ இதை தயவு செய்து க கருத்தில் கொண்டு வெளிநாட்டுக்கு போகிறார்கள், முக்கியமாக இந்தியா மற்றது ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போகிறார்கள். அதுக்குரிய தடுப்பு மருந்துகளை இலவசமாக எடுத்து பாவித்து இந்த மலேரியாவை எங்களோட பிரதேசத்திலையும் நாட்டிலையும் வர விடாமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் இதை வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு செல்லணும். பட் இதோட சேர்த்து நன்றியும் தெரிவிக்கணும். முக்கியமாக பாடசாலை மாணவர்கள் இன்றைக்கு பரீட்சையாக நினைக்கிறேன். அந்த பரீட்சையோடு இங்கே வந்திருக்கிறார்கள். Saint Xavier's boys college, girls college, Siddhi Vinayagar மற்றது எல்எஸ்ஆருக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். வந்தவர்களுக்கும் நன்றி, பொறுப்பாசிரியர்களுக்கும் நன்றி, அதிபர் மற்றும் வலய கல்வி பணிப்பாளருக்கும் நன்றி. அதோட ரெட் கிராஸ் வாலண்டியர்ஸையும் கூப்பிட்டிருந்தோம், அவர்களும் வந்திருக்கிறார்கள். இந்த ப்ரோக்ராமுக்கு ரொட்டரி கழகத்தால் ஒரு குளிர்பானம் கடைசியாக வழங்கி வைக்கப்படும். அவர்களுக்கும் நன்றி. மற்ற கலந்து கொண்ட எங்கள் திணைக்கள சார்பான வைத்தியர்கள் மற்றும் சக உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்களுக்கு நன்றி. என்ற அவர்கள் இதை முன்னின்று நின்று வழிநடத்தினார், அதற்கும் நன்றி.